Hi friends, நம்ம இன்றைக்கி ஆட்டு மூளை முட்டை மசாலா பொடிமாஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை இது எல்லாத்தையும் சேர்த்து அதை நல்லா வெடிக்க விட்டுடுறேன். அதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கிறேன். அதையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா அது டிரான்ஸ்பரண்ட்டான கலராக வர வரைக்கும் வதக்கிக்கங்க போதும். அப்புறம் 2 பெரிய சைஸ் தக்காளி பழமானது அதை நல்லா அரைச்சி சேர்த்துக்கிறேன். நம்ம கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் அது கூட நல்லா சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் இதில் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் இந்த மசாலாஸ்லாம் சேர்த்துற வேண்டியதான். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள், அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நல்லா அந்த மசாலா எல்லாத்துலேயும் கோட்டாகிற மாதிரி நல்லா கலந்துட்டு இதில் நம்ம தண்ணி சேர்த்து கொதிக்க விடணும். நல்லா தண்ணி கொஞ்சம் அந்த வெங்காயம் அதெல்லாம் நல்லா முழுகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் மஞ்சள்தூள் வந்து கொஞ்சம் இந்த கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கிறோம். அது சேர்த்தா கொஞ்சம் கவுச்சி இல்லாமல் இருக்க மாதிரி இருக்கும். நல்லா கலந்துட்டு அந்த நல்லா தண்ணி கொதித்ததுக்கப்புறம் இந்த ஆட்டு மூளையை அதில் எடுத்து அப்படியே வச்சிட வேண்டியதான். அதை வச்சுட்டு நம்ம கலக்கக்கூடாது, உடனே குழஞ்சி போயிடும். நல்லா சுத்தம் பண்ண ஆட்டு மூளை 2 எடுத்திருக்கேன். நல்லா இது சாஃப்டாக இருக்கும், நல்லா குழஞ்சி போயிடும். அதனால் நம்ம இதை சின்ன அடுப்புக்கு மாற்றிட்டு சிம்மில் வச்சு ஒரு 6-7 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா சிம்மில் வச்சிட்டிங்கன்னா அடியில் காந்தாது. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு இதை நம்ம அப்படியே லேசாக கட் பண்ணிக்க வேண்டியதான். கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவை அதில் பெரட்டி விட்டுருங்க. இதில் இந்த மூளை மட்டும் நம்ம சேர்த்து செய்யும்போது ஈடு காணாது ரொம்ப. அதனால் கொஞ்சமாக நம்ம முட்டையும் சேர்த்துக்கணும். அப்போ தான் எல்லாருக்கும் கொஞ்சம் நம்ம வைக்கிறதுக்கு தாராளமாக இருக்கும். இப்போ நம்ம அந்த இடத்த கொஞ்சம் விளக்கி விட்டுட்டு கொஞ்சமாக அந்த நடுவில் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இந்த 2 மூளைக்கு நான் ஒரு 6 முட்டை எடுத்திருக்கேன். 6 முட்டைங்கிறது நல்லா தாராளமாக இருக்கும். இப்போ 6 முட்டையும் நல்லா உடச்சி ஊற்றிட்டு இப்போ அந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த முட்டையை மட்டும் முதல்ல கலக்கி விட்டுருங்க. அந்த உப்பும் மிளகுத்தூளும் அதில் முட்டையில் கலக்கணும். அதுமாதிரி நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்துட வேண்டியதான். நல்லா அந்த முட்டையோட கொலகொலப்பு போகிற வரைக்கும், அந்த ஈரம் போகிற வரைக்கும் கைவிடாமல் கொஞ்சம் கலந்து விட்டுற வேண்டியதான். இந்த ஆட்டு மூளை வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனாலும் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் அந்த கொலகொலப்பு தன்மையோடு தான் இருக்கும். அது கொஞ்சம் வழுக்குன்னு தான் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அதில் ப்ரோட்டீன் ரொம்ப அதிகமான இருக்கும். இப்போ மூளையை நல்லா அந்த முட்டையோட நல்லா பெரட்டியாச்சு. பாருங்கள், அதில் தண்ணியே இல்லை. நல்லா ஈரம் போனதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி திறந்திங்கன்னா நல்லா வெந்துடும். எல்லாத்துலேயும் மசாலாலாம் கோட்டாயிருக்கும். கடைசியாக வாசனைக்காக கருவேப்பிலை கொத்தமல்லி பொடியாக நறுக்குனதை சேர்த்து கலந்து விட்டால் சூப்பரான ஆட்டு மூளை முட்டை மசாலா பொடிமாஸ் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.